விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் பிரதோஷ வழிபாடு. விருதாச்சலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மாசிமக திருவிழா, சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, பிரதோஷ வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் பிரதோஷத்தை முன்னிட்டு விருத்தகிரீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருளியுள்ள நந்தீஸ்வரருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த நந்தீஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல விருதாச்சலம் பகுதி சுற்றுப்புற கிராமங்களில் அமைந்துள்ள சிவன் கோவில்களிலும் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது.